Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா கருமஞ்சள் தாங்க. கருமஞ்சள் எனக்கு நம்ம குரூப்பில் உள்ளவங்களுக்கு தெரியும், மது அப்படிங்கிறவங்க கொடுத்துருந்தாங்க. ஒரே ஒரு பீஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் ரெண்டு எடக்கட்டை வந்து ரெண்டு செடியாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் கருமஞ்சள்னு சொல்லுவோம். நடுவில் பாருங்கள், ஒரு காப்பி கலரில், அதாவது ஒரு மெரூனு கலந்த மாதிரி ப்ரௌனு, சடனாக பார்த்தா ஒரு பிளாக் மாதிரி தெரியும். இந்த கலரில் உள்ள கோடு தாங்க கருமஞ்சள். கருமஞ்சளில் அநேகமாக இப்படி தாங்க வரும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு அப்படின்னு. நான் வைகாசி பட்டத்திலேயே போட்டேன், அதனால் இந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. நானும் இந்த வருஷம் உங்களுக்கு விதை இந்த கிழங்கு கலெக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன் பார்க்குறேன். இதில் வந்து நீர்க்கிழங்குகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் அதிக கிழங்குகள் வந்து அறுவடை பண்ண முடியல, அதிக பேர்த்துக்கு கொடுக்க முடியல. அதனால் இருக்கிற வரைக்கும் முக்கியமானவங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அவங்க மூலியமாக விதைகளை கலெக்ட் பண்ணி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அடுத்த.